இன்றைக்கு பெய்த காற்றும் மழையும் அவ்வளோ ஒரு சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற பாருங்க. எங்களோட வயல் எல்லாம் பாருங்க இப்படி விழுந்துரு காற்று கண்டு. உண்மையான
காலம் பார்க்க முழுக்க நிமிர்ந்துருந்தது வடிவா. இப்போ பின்னேரம் பார்க்க எல்லாம் படுத்துட்டுது.
ஏன் முதல் போட்ட வீடியோல காட்டியிருப்பேன் உங்களோட நெல் எப்படி இருந்தான்றேன், நான் தலை வணங்கி இருக்கிறேன்.
ம்.
ரெண்டே பாருங்க அப்படியெல்லாம் பாய் விரிச்ச மாதிரி படுத்துருக்குது.
இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு இந்த வீடியோவில்.
இதை பாருங்க, அப்படி இந்த 10 நிமிஷம் அடிச்ச காற்று அப்படி ஒரு சேதத்தை ஏற்படுத்தி தந்திருக்கு. பாரி ஒரு அழிவு எங்களுக்கு என்ன.
ம். இன்னும் தண்ணி இறங்கல பாருங்க, அப்படியே நிக்குது தண்ணி பாருங்க இங்கே.
வாழை மரம் எல்லாம் சரிஞ்சு போய் நிற்குது.
ம்.
இங்கே வெங்காயம் எல்லாம் தண்ணி உடைச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்தியாவில் அப்படியே பாருங்க, வாழை மரம் எல்லாம் அப்படி சரிஞ்சு நிக்கண்டு விழுற கட்டத்துல நிக்குது.
விழுற கட்ட வெளியே அதை குலை போடுற அளவுலாம் கீழே விழுந்துரும்.
ம்.
அப்படியே கச்சான் எல்லாம் ஒரு சைட்டு காற்று, ஒரு சைட்டை தான் காற்று அடிச்சு கொண்டு போனது.
அதை விட நின்றா மரவள்ளியே காணல, அதுதான் முதல் பிரச்சனை.
ஏற்கனவே நாங்கள் வீடியோவில் அப்படி காட்டியிருப்போம் மேலே அப்படி ரெண்டா வேற வழின்றது.
அவடத்துக்கு ஒரு போய் பார்ப்போம்.
ம் கவலையாக கிடக்க என்ன வெட்டுற பெற நெருங்கி கொண்டிருக்கு.
அதை விட இந்த நெல் வெட்டுறதுக்குன்னு ஒரு 10-15 நாள் தான் இருக்கு.
ம்
அவ்வளோ முழுந்து நிலத்தோட ஓட்டி போய் கிடக்கு.
இப்படி ஒரு மழை பெய்ய மட்டும் எதிர்பார்க்கவே இல்லை உண்மைக்கு.
அப்படியே இந்தியாவில் பாருங்க, ஒரு பப்பாசி மரம் எப்படி புரண்டு போயிருக்கண்டு. இங்கே.
அடியோட ஃப்ரெண்ட் எடுத்து தானே, இனி இதுல வேலை இல்லை.
ம். அதை விட அதில் நடந்த பப்பாசி காயெல்லாம் கீழே விழுந்து போய் கிடக்கு.
அப்படியே அடிச்ச காத்து இங்கே எல்லாம் முறிச்சு பப்பா செஞ்சு
இந்தியாவில் பாருங்க மரவள்ளி எப்படி புரண்டு இருக்கண்டு.
கிழங்கோட ஃப்ரெண்ட் இருக்கு. ஏன்னா இன்னும் முத்துறதுக்கு நாள் கிடக்குது.
ம்.
இஞ்சி எப்படி இருக்கண்டே. ஆனா இனி இது ஒன்றுக்கும் சரி வராது. நீ என்ன புடுங்கினாலும் வேணா முத்த கிடக்குது இன்னும்.
இனி பிடுங்க வேண்டியான். ம். பிடுங்கி கட்டையை மட்டும் பட்டி எடுக்க வேண்டியான்.
அதுதான் கட்டையும் அவ்வளோத்துக்கு முத்தவும் இல்லை இன்னும். கிழங்கும் முத்த இல்லை.
ஒரு சில மரவள்ளியை தவிர முழுக்க விழுந்துட்டு
ஒரு சில மரவழியில் எண்ணலாம் 1 2 3 4 5 மரவழி தான் நிற்கிது. சரியான கவலையாக கிடக்கானே, எவ்வளோ கஷ்டப்பட்டு நட்டு ஒரு 10 நிமிஷம் காற்று எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு.
பிடுங்குறதுக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் கிடக்குண்ணே.
ம்
அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எங்கட வீட்டு நிலைமையா பாருங்க எப்படி இருக்கண்டு. சீட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சு உடஞ்சு போய் கிடக்கணே.
4 சீட்டு உடைஞ்சு அப்படியே தூக்கி இஞ்சால கொண்டு வந்து வர 20 மீட்டர் தள்ளி கொண்டு வந்து எறிஞ்சிருக்குது. அப்படியே கம்பிகளோட இல்லை வந்து எல்லாம் மறைஞ்சிருக்கு.
ம்.
அப்படியே கட்டின சிவர் கூட உடைஞ்சிருக்குது.
பாருங்க, அங்க தூக்கி அடிச்ச காத்து அப்படியே சீட்டை கொண்டு வந்து இங்க போட்டிருக்கண்டு பாருங்க. எவ்வளவு தூரத்துல ஒன்று எறிஞ்சிருக்குது. உண்மையா நாங்களெல்லாம் அம்மாக்கள் நாங்கெல்லாம் நினைச்சோம் சரி இன்றைக்கு.
அந்த அளவுக்கு ஒரு திடீர்னு அடிச்ச காத்து.
காத்து.
அதை விட மாட்டு கூட தகரம் எல்லாம் புடுங்கி எறிஞ்சிருக்கு.
எல்லாம் போச்சு.
போகணும் அவ்வளோத்துக்கு இதெல்லாம் பார்த்துட்டு.
அவ்வளோ போச்சு.
பாருங்க, எப்படி சீட்டெல்லாம் உடைஞ்சு அப்படி கிடக்குன்னு பாருங்க. எல்லாம் துண்டு ஒன்று நொட்டிங்கி போய் கிடக்கு. அதை விட இஞ்சால பெரிய சீட்டு உண்டு எப்படி வந்து விழுற கட்டத்தில் நிற்குதுன்னு பாருங்க. அந்த அளவுக்கு செட்டியான வேகம் காற்று. ஒரு கொஞ்ச நேரம் தான் அடிச்சாங்க, மோட்டோடெல்லாம் மேலே போய் கிடக்கு. மோட்டோட ஓடி உடைஞ்சு போய் கிடக்கு பாருங்க. எல்லாம் ஆணியெல்லாம் போட்டு பூட்டி தான் கிடந்தது. அந்த அளவுக்கு வேகமாக அடித்த காற்று. அதை விட பாருங்க, எங்கே போய் சீட்டெல்லாம் விழுந்து உடைஞ்சு போய் கிடக்கணும். அந்த அளவு தூரமும் காற்றுக்கு பறந்து போன சீட்டு. அதை விட என்ன சம்பவம்டா, ஒரு 10-15 நிமிஷம் தான் காற்று மாட்டிச்சு மழையும் பெய்தது. அதுக்கப்புறம் பாருங்க, வெயில் அப்படி இறக்குதுண்டு. மழையே பெய்யாத மாதிரி வெயில் இறக்குது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த அந்த முதல் வாழை பாருங்க, சரிஞ்சு நின்றது. இப்போ விழுந்து எல்லாம் வெட்டி போட்டிருக்கு. வீட்டில் மரம் மட்டும்தான் மிச்சம்.
மரம் மட்டும் மிச்சம். அதை விட இந்த கட்டின கட்டடத்தையே உடைச்சு கொண்டு காற்று அடிச்சு கொண்டு போயிருக்கேன்னா பாருங்க அப்படியாண்டு. அதை விட அங்கே மரம் எல்லாம் முடிஞ்சு கரண்ட் வயருக்கு மேலே விழுந்துருக்கு. எந்த பெரிய தேக்க மரம் இப்படி முறிஞ்சிருக்கண்டு.
அடிச்ச காத்துட்டா வேகம்.
போகம்.
நல்லா வீட்டுக்கு மேலே வந்து விழல.
அதுதான் விழுந்திருந்தா சரி.
இங்கே கோழி கூடெல்லாம் தப்பினா அட்டும் தப்பு.
அதோட அது அங்காலே ஒரு மரம் விழுந்துருக்கு. இங்கே வேம்பு எல்லாம் இங்கே முறிஞ்சு தொங்குது தானே. அங்கால இன்னும் ஒரு மரம் முறிஞ்சிருக்கு.
தென்னை ஓலையெல்லாம் பிடிங்கொண்டு தான் விழுந்துருக்கு.
இங்கே என்ன குருத்தன?
பெரிய ஒரு தேக்க மரம் என்ன?
பெரிய ஒரு தேக்கம். அது தென்னை ரெண்டபடியா ஒரு சைட்டா விழுந்திருக்கு. இல்லாட்டி அங்கால அவ்வளோ கமுகம் எல்லாத்தையும் முறிச்சு கொண்டு தான் விழுந்திருக்கு.
பயங்கரமான ஒரு காத்து.
பயங்கரமான காத்து உண்மைக்கு பேரிய அழிவு அழிவு. காத்தடி எல்லாம் கொட்டு போட்டிருக்கு தேக்கம்பூ.
தேக்கமிலே எல்லாம்.
சரி, மாட்டுக்கொட்டையிலும் சரி.
ஐயா கடவுளே, ஐயா கடவுளே.
தெரியுமா உங்களுக்கு?
ஐயா.
மாட்டுக்கொட்டையில அரைவாசி பக்கம் இல்லை. எப்படி தூக்கி எறிஞ்சிருக்கு.
அதுக்குள்ள மாட்டு கண்டுகளும் நின்றுருக்கானே.
ம், அடிகள் எல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்கு. மிச்சம் தகரத்தை காணல. உங்க தகரம் போய் விழுந்துருக்கண்டு பாருங்க தம்பி. அங்க அப்படியே செட்டா தூக்கி எறிஞ்சிருக்கேனே.
ம்.
அங்க கண்டு எல்லாம் நனைஞ்சு குளிர்ந்து கொடி கொண்டு நிக்கணும்.
ரீப்பேல் தகரங்கள். அது இந்த வேலி அடைச்சபடியே தான் அங்கால போயில போல இல்லாட்டி அடுத்த கண்ட வீட்டுக்கு போயிருக்கு.
ம், அங்கால போயிருக்கு. எறிஞ்சிருக்கேன். கண்டு பிள்ளைகளெல்லாம் நனைஞ்சு எப்படி நிற்கிறான், கொடி கொண்டு நிற்கிறேன் குளிர்ல.
மாடுகளெல்லாம் நேரத்துக்கு வந்துட்டு.
மழை தானே, நாங்கள் மேயவும் போயில்லை, அப்படியே நிற்கிறோம். இதில் கொட்டையிலே இல்லை, சாப்பிட்டு சாப்பிட்டு பசியாக்கள் வந்து நிற்கிறேன் நேரத்துக்கு.
இங்கே பாருங்க, முத்தத்தில் எவ்வளோ சாமான் கிடக்கண்டு. பிலாமர கப்போடெல்லாம் முறிஞ்சு விழுந்து கிடக்கு.
அங்கால பெரிய ஒரு வாழை குழியோட முடிஞ்சிருக்கு இங்கே பயிர் இங்க.
இஞ்சால ஒரு வாழைய குழியோட முறிஞ்சு கிடக்கு. அது ஆகலும் பிஞ்சு வெட்டவும் மேல.
வாழைக்குழி ஏனே.
ம்.
முத்தி இருந்தா.
வெட்டவும் மேலாது, நிமித்தி கட்டவும் மேலாது.
ம், ஆனால் முத்தினா ஒரு 18-20 கிலோ கிட்ட வரும்.
இந்த வாழைலாம் நாங்கள் வாழை பற்றி பிடிங்கி சம்பல் ஓட்டினாங்க.
ஓ மேனே, கமுவு எல்லாம் வளைஞ்சு போய் நிற்கிது அந்த அளவுக்கு காற்று. இது தகரம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருக்காங்க. பச்சை ஓலை எப்படி விழுந்துருக்கு முறிச்சு.
செட்டியான காத்து.
ம். கோழி கூட்ட தகரம் எங்க போய் தொங்கி கிடக்கண்டு.
தேசி மரத்தில் தொங்கி கொண்டு இருக்கு.
தொங்கி கிடக்கு. இது ஆணியெல்லாம் பிடுங்கி கொண்டு போயிட்டு.
ம்.
உழுது விட்ட தரையெல்லாம் அப்படி சும்மா அடிச்சு பாஞ்சு அடிச்சு என்ன நெல்லு வைக்கலாம் போல நடக்குதுக்கு கச்சான் போடாம.